வணக்கம் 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 and welcome to Chandru Properties. நண்பர்களே, நாம் இன்றைக்கி நம்மளோட சந்துரு ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு லோ பட்ஜெட் ப்ராப்பர்ட்டி தாங்க. மொத்தமாகவே பார்த்திங்கன்னா உங்களுக்கு எண்பத்தி ரெண்டு சென்ட்டு தாங்க இருக்குது. ஏக்கரே ஒரு ஏக்கரே இல்லை, ஒரு ஏக்கருக்கும் கம்மியாக தான் இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி தான் பார்க்க போகிறோம். தார் ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்குங்க. ஒரு எம்டி லேண்டு தான். நீங்கள் இந்த இடத்த விவசாயம் பண்ணுறதுக்கு பயன்படுத்தினா கூட பயன்படுத்திக்கலாம். ஒரு சென்ட்டோட விலை இருபத்தி ஐந்தாயிரம் சொல்கிறாங்க. மொத்தமாக எண்பத்தி ரெண்டு சென்ட் இருக்குதுங்க. இன்னும் கூட விலை குறையில உட்காந்து பேசினா. தார் ரோடு ஃபேஸிங்லேயே அமைஞ்சிருக்கு. பாருங்கள், பக்கத்து இடத்துலலாம் த தென்னை மரங்கள்லாம் நிறையா இருக்குது. இது மாதிரி நீங்களும் ஏதாவது விவசாயம் பண்ணுறதுக்கு பயன்படுத்தினாலும் பயன்படுத்திக்கலாம். இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் வடமதுரை அப்படிங்கிற ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. ஒரு சென்ட்டோட விலை இருபத்தி ஐந்தாயிரம். மொத்தமாக பார்த்தீங்கன்னா எண்பத்தி ரெண்டு சென்ட் இருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றி மேலும் தகவல் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்லேயே நம்பர் கொடுக்குறோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றின முழு விவரங்களை தெரிஞ்சுக்கலாம். நிறைய பேர் இது மாதிரி லோ பட்ஜெட்லேயும் கம்மியான ஏக்கர் இருக்காப்பில் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அவங்களுக்குலாம் இந்த ப்ராப்பர்ட்டி நல்லா சூட் ஆகும். ஒரு சென்ட்டோட விலை இருபத்தி ஐந்தாயிரம். திண்டுக்கல் மாவட்டத்தில் வடமதுரை அப்படிங்கிற ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. டிஸ்கிரிப்ஷன் பார்த்திங்கன்னா இந்த வீடியோ கீழே மோர்ன்ட்டு குட்டி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை தொட்டிங்கன்னா கூட டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் ஆயிரும். அதில் உங்களுக்கு நம்பர் இருக்கும். அந்த நம்பருக்கு கால் பண்ணி மேலும் தகவலை தெரிஞ்சுக்கலாம். சரி நண்பர்களே, இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்துட்டு இருந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே.
ஏன் பிரசாந்த் பால்?